அந்த சார் அப்படின்னு கேக்குறீங்க அவங்க மேல தைவது அச்சனும் இல்லாம காவல்துறை கருமையான நடவடிக்கை எடுக்கும் நூறு சதவிகிதம் உறுதியோடு நான் சொல்லிக்கொள்ளும் போலீஸ்காரங்க வீட்டுக்கு வராங்க நினைக்கிறாங்க ஆனா எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேன்றாங்க ஏதோ நான் குற்றவாளி மாரி என்னை ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க இருபது பொண்ணுன்னு சொல்றிய இருபது பொண்ணு யார் யாருன்னு கேக்குறீங்க யாருன்னு நீங்க தான் சார் கண்டுபிடிக்கணும் அதுவும் இல்லாம ராகுல் டிஎம் கே ஐடிவிங்னு ஒரு ஐடியில எனக்கு ஒரே டவுட் போலீஸ் கொடுத்த எவிடென்ஸ் எப்படி அவன் வீடியோவா போடுறானே தெரியல எல்லா மீடியாக்காரங்களும் என்னோட வீடியோவை வந்து ஃபேஸை பண்ணி தான் போடுறீங்க ஆனால் அவன் இப்போ என் ஃபேஸ் அப்படியே போடுறாங்க இதெல்லாம் பார்த்தா ஃபஸ்ட்டு நான் மீடியாவில் பேசின கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் நானே தற்கொலை பண்ணி பண்ணுவோன்னு பயமாக இருக்கு அவனை சந்தோஷமா வெளியே விட்டு அவனை பிடிக்கவும் மாட்டேன்றாங்க எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க நம்மளால அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது போல அப்படின்ற ஒரு மன இது தள்ளப்பட்ட நான் பெண்களுக்கு நீதி யாருமே இல்லையா பொதுமக்கள் தான் நீதி வாங்கி தரணுமே